Praise the Lord, I believe in Jesus Christ. So today's verse is going to be Haggai 2:5. My spirit remains among you, do not fear. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து எப்பவுமே நம்ம கூடவே வந்து இருக்கார். அதனால நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம வந்து பயப்படவே வந்து கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஃபியர், ஏதாவது ஒரு சின்ன ஃபியர் அது வந்து இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபியர் ஆஃப் ஸ்பைடர்ஸ் இல்லை ஒரு ஃபியர் ஆஃப் டார்க்னஸ், அந்த மாதிரி ஒரு ஃபியர் வந்து இருக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அது கிட்டேயே வந்து போக மாட்டாங்க. அது கொஞ்சம் அதை பற்றி நினச்சி கூட வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து கடவுளோட பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கணும்னா வந்து நான் வந்து எதுக்குமே வந்து பயப்பட மாட்டேன், ஏன்னா காட் என் கூட இருக்கார் அப்படின்றத நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம ஹார்ட்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா வந்து சாத்தான் அந்த பயத்தை வச்சு நம்மளோட வாழ்க்கையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போது நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பயந்துகிட்டே வந்துருந்தோம்னா சாத்தான் அது மூலயமா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டத்தை வந்து கொடுப்பான். அதனால நம்ம வாழ்க்கையில் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் வந்து நம்ம காடை வந்து நம்பினோன்னா வந்து காட் அந்த பயத்தை எல்லாத்தையுமே நம்ம ஹார்ட்டில் வந்து எடுத்து போட்டுட்டு வந்து அவர் நம்மளோட ஹார்ட்டை ஆக்கியபை பண்ணிட்டு வந்து நம்மளோட வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு பிளெஸ்ஸிங்ஸோ ரொம்ப ஹாப்பினஸுமே வந்து நமக்கு அது கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் உட்காந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களுக்கு எந்த ஒரு ஃபியருமே வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் சொன்னீங்க ஏசப்பா. எங்கள் கூட வந்து இருந்து எங்களை எப்போவுமே வந்து பிளெஸ் பண்ணுறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.